வேதம் கேட்போம் பதினெட்டாம் சங்கீதம் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் கத்தருடைய தாசனாகிய தாவிது இந்த பாட்டின் வார்த்தைகளை கத்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என் பலனாகிய கத்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் கத்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் ரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் ரச்சனையை கொம்பும் என் உயர்ந்த இருக்கிறார் துதிக்கு பாத்திரராகிய கத்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்துருகளுக்கு நீங்களாகி ரச்சிக்கப்படுவேன் கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது துர்ஜன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரண கன்னிகள் என் மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கத்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் கூப்பிடுதல் அவர் அவர் போய் செவிகளில் ஏறிற்று அப்பொழுது பூமி அசைந்து அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிற்று அவர் இருளை தமக்கு மறைவிடமாக்கினார் கரும் ஆகாயத்து கார்மேகங்களையும் தம்மை சூழ கூடாரமாக்கினார் அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தது கத்தர் வானங்களிலே குமுறினார் உன்னதமானவர் தமது சத்தத்தை துணிக்க பண்ணினார் கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தது தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் அப்பொழுது கத்தாவே உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதகுகள் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கிவிட்டார் என்னும் இருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கத்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார் கத்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கத்தருடைய வழிகளை கைக்கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை அவர் முன்பாக நான் மன இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் ஆகையால் கத்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார் தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடுள்ளவனுக்கு நீர் மாறுபாடுகிறவராகவும் தோன்றுவீர் தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர் மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கத்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கத்தருடைய வசனம் புடமிடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறவர் தேவனே அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரண்யம் என்னை பெரியவனாக்கும் என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் நான் என் பகைங்கரை சங்கரிக்கும்படியாக என் சத்துக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக்கொடுத்தீர் கொடுத்தீர் அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை கத்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களிலும் சேற்றை போல் அவர்களை எரிந்து போடுகிறேன் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள் அந்நியர் முன்னவிழ்ந்து போய் தங்கள் அரண்களில் இருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள் கத்தர் ஜீவனுள்ளவர் என் கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் இது நிமித்தம் கத்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார்